எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject how to overcome distraction. பாருங்களேன், நான் வந்து RajaYoga வந்து பதினஞ்சு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இதுக்கு அர்த்தம் வந்து எனக்கு டிஸ்ட்ராக்ஷனே கிடையாது அப்படின்னு கிடையாது. எனக்கு இவ்வளோ நாள் இருந்த டிஸ்ட்ராக்ஷன் அதை எப்படி நான் ஹேண்டில் பண்ணிட்டு வரேன், இப்போ இருக்கிற டிஸ்ட்ராக்ஷன், இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். எனக்கு தெரிஞ்ச சொல்யூஷன் சொல்கிறேன், நீங்கள் எனக்கு சில சொல்யூஷன் தரணும். அதுதான் இந்த வீடியோட நோக்கம். ஒன்று, இந்த IPL கிரிக்கெட் இது இருக்கு இல்லையா, இது வந்து இப்போ நடக்கிறது வந்து பதினெட்டாவது எபிசோடு. ஓகேவா? நான் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த IPL ன்றது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏப்ரல் மே மாதத்துல நடக்கும். அந்த டைமில் முன்னாடி இந்த ஃபஸ்ட்டு டைமில் வந்து எந்த டீம் யார் கூட விளாட்னாலும் பார்ப்பேன். ஓகே, இவங்க இருபது ஓவர், அவங்க ஒரு இருபது ஓவர், அப்படி ஆல்மோஸ்ட் எனக்கு பிடிச்சிருக்கிற எல்லா மேட்சும் பார்த்துட்டு இருந்தேன். அப்படி ஒன்று ரெண்டு எபிசோடு போயிடுச்சு, அதாவது ரெண்டு மூணு சீசன் முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபேவரட் டீம் வந்து எனக்கு வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ். ஏன்னா நம்ம சென்னையிலே இருக்கிறதுனாலையும் அவர் கேப்டன் தோனின்றதுனாலையும் அவர் இன்ஸ்பிரேஷன் வச்சுக்கோங்களேன். அப்போ அதோட மேட்ச் பார்க்க ஆரம்பித்தோம். போக போக என்ன ஆயிடுச்சுன்னா, சில சீசன் ஆனோடனே சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடுற மேட்ச் மட்டும் பார்க்குறது, பாக்கி எந்த டீம் விளையாடுறதும் பார்க்கறது இல்லை. ஏதாவது ஒரு மேட்ச் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இவங்களும் இருநூறு ரன் அடிச்சிட்டாங்க, அவங்களும் இருநூறு ரன் அடிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம்னா அதை வந்து ஹைலைட்ஸில் பார்ப்போம். ஓகே, அப்படி சென்னை விளையாடுற மேட்ச் மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். அந்த சில சீசன் போக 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 சென்னை பேட்டிங்னா மட்டும் பார்க்கறது, சென்னை ஃபீல்டிங் பார்க்கறது கிடையாது, சென்னை பேட்டிங் மட்டும் பார்க்கறது. அப்படி குறைச்சிக்கிட்டே வந்தேன். கடைசியில் சென்னை ஆனாலும் தோனி எப்போ இறங்குவாரோ அந்த டைமில் கடைசி அஞ்சு ஓவர்னா அஞ்சு ஓவர் அப்போ மட்டும் பார்க்கறது அப்படின்னு வச்சுருந்தேன். இப்படியே வந்து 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 இந்த பதினெட்டாவது எபிசோடில் என்ன ஆயிடுச்சுன்னா, சென்னை ஜெயிச்ச மேட்ச் மாத்திரம் பார்த்தேன். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு சென்னை ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் ஜெயிச்சுது. அதுவும் மேட்சாக பார்க்கறது இல்லை, ஜெயிச்ச மேட்சோட ஹைலைட்ஸ் பார்க்கறது. ஓகேவா? இதுக்கு இடையில வேற யார் விளையாடுறதும் பார்க்கவே இல்லையான்னா சில மேட்ச் பார்த்துருக்கேன். அதில் வந்து ஒரு சின்ன பையன், பதிமூணு வயசு பையன், முப்பத்தஞ்சு பால்ல செஞ்சுரி அடித்தான். அவன் எப்படி அடிச்சான்றது அதுவும் ஹைலைட்ஸில் போய் அவன் ஆடுற அந்த பேட்டிங் மட்டும் பார்த்தேன். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனோட தோனி வந்து ரிட்டையர் ஆகி போயிடுவார் IPL ல இருந்து. அப்படின்னா நான் அடுத்த IPL நான் பார்க்கவே மாட்டேன்.
ஆனால் இது வந்து பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு நான் ஸ்லோவாக IPL இருக்கிற என்னுடைய இன்ட்ரெஸ்ட்டை டிஸ்ட்ராக்ஷனை குறைக்கிறதுக்கு. சரியா? ஸோ இன்னைக்கு நிலவரத்தில் வந்து எனக்கு வந்து IPL வந்து என்னை வந்து அப்படியே என்னோட டிஸ்ட்ராக்ட் பண்ணி அந்த இழுத்துன்னு போயிடுச்சு அப்படின்றது இல்லை. ஆனால் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு நான் அதை ஜெயிச்சு வர்றதுக்கு. ஓகே, நம்ம ஏன் இதை இன்னைக்கு வீடியோவாக போடுறோம்? ஏன் போடுறோம்னா இன்னைக்கு வேற ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது. இது டிஸ்ட்ராக்ஷன்னு சொல்லணுமா என்ன சொல்லணும்னு போல கூட எனக்கு தெரியல. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை போடிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த Pahalgam terror attack April twenty second நடந்தது. பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து இங்கே இருக்கிற இருபத்தாறு சாதாரண மக்களை கொடூரமான முறையில் கொன்னாங்க. இதுக்கு இந்தியா எப்படி பதிலடி கொடுக்கும் அப்படின்ட்டு இலி நியூஸ் பார்க்கறது. காலம்பரம், மத்தியானம், சாயந்தரம் நம்ப மாட்டீங்க, குளிக்க போனால் கூட மொபைலோட போயிடுறது, நியூஸ் ஒன்று ஆன் பண்ணி விட்டுறது, அப்படியே குளிச்சுட்டு. அது நம்ம எங்கே போனாலும் வாக்கிங் போனாலும் காதில் ஆத்மாக்கள் நம்மளை கூப்பிடுவாங்க, அதை பேசி முடிச்சு டைம் இருந்ததுன்னா உடனே நியூஸ் போட்டு ப்ளூடூத் வழியாக கேட்டுக்கிட்டே போகிறது. இப்படி அதிகமான நேரம் நியூஸ்லேயே இருக்கிறோம் நம்ம. இதுக்கு ஒரு காரணம், நான் வந்து பேசிக்கலி ஆர்எஸ்எஸ்காரன்றதுனால உள்ளுக்குள்ள பாரதம்ன்ற ஒரு நெருப்பு எரியறதுனால நம்மளால வந்து சும்மா இருக்க முடியல. சடன் கடந்த ஒரு சில நாட்கள் எப்படி இருக்கும்னா, அமிர்த வேளையில எழுந்துப்போம் மூன்றுக்கு, மூன்றுலேருந்து ஒரு மூணே முக்கால் வரைக்கும் என்ன நடக்குது நாட்டில் அப்படின்னு பார்த்துட்டு தான் நாலு மணிக்கு அமிர்த வேளையில உட்காருவோம். புரியுதுங்களா? ஸோ அவ்வளோ இது இருக்கு. அதாவது இதுக்காக வந்து நான் வந்து சேவை விட்டுட்டேன் அப்படிலாம் கிடையாது. அமிர்த வேலை மிஸ் பண்ணேன்னு கிடையாது, வாணி படிக்கலன்றது இல்லை, ஈவினிங் கிளாஸ் எடுக்கலன்றது இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லா சேவையும் நடக்கும். பாக்கி இருக்கிற டைம் இருக்குல்ல, பிஸ்னஸ்க்காக வேலைக்காக இருக்கிற டைமில் அதிகமான டைம் இது வந்து ஆக்கிரமிச்சிருது. இது எனக்கே தெரியுது. என் ஒய்ஃபெல்லாம் சொன்னேன், என்ன குளிக்க போகும்போது கூடவா மொபைலோட போகணும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்மக்கிட்ட அந்த டிஸ்ட்ராக்ஷன் இருக்குன்னு நல்லா தெரியுது. ஓகே, இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இது கொஞ்ச நாளில் போர் நின்றுரும், அதுக்கப்புறம் இந்த டென்ஷன் குறைஞ்சிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கிறதுன்றது புரிஞ்சுக்கிறேன். ஓகே, அப்போ நம்ம சேவை பண்ணலையானா பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் இது தேவையா, அளவுக்கு கடந்த இந்த அளவுக்கு ஆர்வமாக நம்ம இது பண்ணுறது தேவையான்னா தேவையில்லை தான். இதில் நான் பிரமிச்சு போனது ஒன்றுன்னா, நான் வந்து நிறைய பிகே பிரதர்ஸ்கிட்டலாம் பேசுகிறேன் இது விஷயமா. அப்படி ஒரு சகோதரர்கிட்ட பேசுவேன். அவர்கிட்ட பேசும்போது இந்த மாதிரி நாட்டு நடப்பு இப்படி நடக்குது அப்படின்னு, அப்படிங்களா அப்படின்னாரு. அப்போ அவர்கிட்ட கேட்டால், நீங்கள் நியூஸ்லாம் பார்க்கறது இல்லையான்னு. அதான் நீங்கள் சொல்லிடுறீங்களே, நீங்கள் சொல்லும்போது ஒரு பத்து நிமிஷத்தில் சொல்லிடுறீங்களே, அதுக்கு எதுக்கு நான் உட்காந்து அது நாள் ஃபுல்லாக பார்க்கணும், நீங்கள் தான் கரெக்டாக கோர்வையாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறீங்கல்ல. அதான் அவர்கிட்ட பேசும்போது நான் சொல்லிவிடுவேன் அதெல்லாம். அப்போ தான் யோசிச்சேன், அவர் இருபத்தி நாலு மணி நேரம் இதில் கான்சன்ட்ரேட்டே பண்ணுறது இல்லை, சேவை யோகா சேவை யோகான்னு வச்சுக்கிறாரு. நானும் சேவை யோகாலாம் பண்ணுறேன், ஆனால் இந்த நியூஸும் பார்க்குறேன்.
ஓகே, இதில் ஒரு ராஜயோகியா என்ன பண்ணணும், இதை விட்டு வெளியே வரணும்னா அதிகமான நேரம் வந்து யோகாவில் செலவு பண்ணால் நல்லது. இது நாட்டு நடப்பு அப்படின்ற பேரில் நீங்கள் வந்து எப்படி நான் இப்போ IPL வந்து அந்த மாதிரி கொண்டு வந்துட்டேன். கடைசியாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஹைலைட்ஸ் பார்க்குற அளவுக்கு கொண்டு வந்துட்டேன். எதை? இந்த மேட்சை, ஐ மீன் IPL. அதுவும் அவங்க ஆடுற மேட்ச் வந்து ஒரு ஏழரை நிமிஷம் தான். கரெக்டாக இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடுற மாதிரி பார்க்கணும்னா ஏழரை நிமிஷம் தான். அப்படி அந்த மாதிரி எவ்வளோ சுருக்கி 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 இப்படி கொண்டு வந்துட்டோனோ அதே மாதிரி நியூஸ் கூட டக்குன்னு காலம்பரை எழுந்து இப்போ மூன்றரை மணிக்கு எழுந்து மூணே முக்காலுக்குள்ளே எல்லாம் பார்த்து முடிக்கிற மாதிரி பார்த்தா, அதாவது எனக்கு வந்து எனக்கு தெரியும் எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, டிஸ்ட்ராக்ஷன் ஆகிட்டு இருக்கு, இதெல்லாம் தெரியுதுன்றதுனால சொல்யூஷன் தெரியும்ல. அதிகமான நேரம் யோகா பண்ணணும். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ராஜயோகியா இருக்கிறதுனால நம்ம வந்து சைடு எடுக்க முடியாது இங்கே அங்கே. பேசிக்கலி நான் பாரதத்தில் இருக்கேன், பாரதியனாக இருக்கேன், அதனால் நான் வந்து பாரதியனாக தான் சிந்திக்கிறேன், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனாலும் RajaYoga நாலேஜ் படி நான் ஒரு ஆத்மா, கரெக்டாக? அப்படின்னா என்னென்னா, நான் வந்து அந்த ஊர் ஆத்மாக்கள் இருக்காங்களே, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களை வந்து அவங்களுக்கு வந்து கெட்டது நடக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை நான் கொண்டு வரக்கூடாது. அப்போ நான் ராஜயோகி கிடையாது. ஓகே, இப்போ பாருங்களேன், எக்ஸாம்பிள் நம்மள எடுத்துக்கோங்க, ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாருமே அறுபத்தி மூணு ஜென்மத்தில் நிறைய பாவம் பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து அதுக்கு பிராயச்சித்தமாக மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை நான் உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்து ஆத்மா பாவத்தை எரிச்சுக்க ட்ரை பண்ணிட்டோம். அப்போது இன்னைக்கு நமக்கு இருக்கிற நிறைய சேலஞ்சஸ் இருக்குல்ல, அனுபவிக்கக்கூடிய கார்மிக் அக்கௌண்ட்ஸ் இருக்குல்ல. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, நிறைய பாவம் பண்ணியிருக்கோம்ப்பா, அதனால அனுபவிக்கிறோம்ப்பா அப்படின்னு புரிஞ்சுக்கிறோமா இல்லையா? ஆனால் அப்போவும் நம்ம என்ன பண்ணோம், நம்மளை நம்ம விரும்புகிறோம். அப்படின்னா என்ன, சரி ஓகே ஏதோ தப்பு பண்ணிட்டேன், போன பிறகு இல்லாத என்னன்னு இப்போ தெரியல, அதுக்கு அனுபவிக்கிறோம், ஓகே, ஆனாலும் நான் நல்லவன் தான், சந்தேகமே இல்லை, நம்ம நல்லவங்க தான். ஏன்னா சத்தியுகத்துக்கு போக போகிறோம், ஒன்பது லட்சத்தில் வரப்போகிறோம், இன்னைக்கு தான் கொஞ்சம் கஷ்டப்படுறோம், மன்மனா பவப்படி சரியாயிடுவோம், எல்லாம் தெரியுது, கரெக்டா? அப்படி என்ன சொல்ல வரேன்னா, நம்மளும் அறுபத்தி மூணு ஜென்மமாக பாவம் பண்ணியிருக்கிறோம், அதோட பிராயச்சித்தத்தை இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம், சரி பண்ண வரோம். இதுதானே அவங்களும் ஒவ்வொருத்தருமே பூமியில இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா எல்லாருமே அவங்க கார்மிக அக்கௌண்ட் தானே அனுபவிச்சுட்டு இருக்காங்க. பல பாவங்கள் போன பிரிவில் பண்ணுது, பல பாவங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க, அதோடைய பலனை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நம்ம ஏன் தண்டனை கொடுக்கணுன்ற மாதிரி எண்ணங்களை கொண்டு வரோம். அப்படி கொண்டு வந்தா நம்ம ஒரு ராஜயோகி கிடையாது இல்லையா? ஸோ நம்ம எப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டு வரணும்னா, உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கிடைக்கணும், அப்படிதான் நம்ம சிந்திக்கணும். ஓகே, யாரெல்லாம் துக்கம் கொடுக்குறோம் அவங்களுக்கெல்லாம் நன்மை தான் கொடுக்கணும். பரமாத்மா நேற்று பியூட்டிஃபுல்லாக வாணியில ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, இறைவன் வந்து தெய்வீக குணங்கள்ல வந்து கடலா இருக்கார், டவுட்டே கிடையாது. K P square low high blood pressure நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். Knowledge, purity, peace, love, happiness, bliss and power, இதுல கடலா இருக்காரு. நம்ம அந்த குணங்களை அப்படியே உள்ள கொண்டு வந்து உள்ள கொண்டு உள்ள கொண்டு வந்து நம்ம அதை நம்ம குணமா மாத்திடணும். அப்போ நம்ம ரோட்ல நடந்து போனா இறைவனை நம்ம ரூபத்துல மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்பதான் நம்ம இறைவனை வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு ராஜயோகத்துல சில நேத்து பாபா வாணியில சொல்றார்.
அப்போது நமக்கு முன்னாடி இருக்கிற ஆத்மாக்களை நம்ம அப்படியே என்ன சொல்றது, ரிவெஞ்சு காமிச்சா, ஒரு எதிர்ப்பு காமிச்சா, அவங்கள காயப்படுத்துகிற மாதிரி சிந்தனைகளை உருவாக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்படி தேவதையாக இருக்க முடியும்? அப்புறம் நம்ம எங்கே போக போகிறோம்னா எல்லாரும் வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஃபர்ஸ்ட் சாந்தி தாமம் தான் போக போகிறோம். அதுக்கப்புறம் சத்தியுகம் திரேதாயுகம் வர்றது வந்து எப்படி இருக்கு, நம்மளோட புருஷார்த்தத்தை லெவலில் இருக்கு. இவ நல்லா இருக்கக்கூடாது, இந்த நாடு நல்லா இருக்கக்கூடாது, இது அழிஞ்சு போட்டோம், இந்த மாதிரி எண்ணங்களை உருவாக்குனா நம்ம சாதாரண கலியுகவாசிக்கும் ஒரு ராஜயோகிக்கும் என்ன சம்பந்தம், என்ன ஒப்பீடு? ஸோ இதை நம்ம ஒவ்வொருத்தரும் செக் பண்ணணும், சரியா? ஸோ எல்லாருக்கும் ஒரு ராஜயோகியா நம்ம எல்லாருக்கும் என்ன பண்ணணும்னா சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் வரணும்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு சுப சிந்தனைகள் வர வைக்கணும். ஓகே, அவங்களுக்கு இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வரக்கூடாது. இப்படியெல்லாம் தான் யோகா பண்ணுமே தவிர இவங்க அழிஞ்சு போயிட்டோம், இவங்க நாசமாக போட்டோம், இந்த மாதிரி சிந்தனைகள் நமக்கு வந்தால் நம்ம ராஜயோகி கிடையாது. நம்ம வெறும் சாதாரண கலியுகவாசியாக இருப்போம். ஸோ எனக்கு நல்லா தெரியுது, எனக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்குன்னு தெரியுது இந்த விஷயத்தில், எஸ்பெஷலி இந்த போர் விஷயத்தில் நான் அதிகமான டைம் அதுக்கு செலவு பண்ணுறேன், நியூஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு, இதை குறைக்கிறதுக்கும் முயற்சியும் பண்ணுறேன். சில இடங்கள் எப்படி தெரியுதுன்னா, இந்த IPL எப்படி குறைஞ்சு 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 இந்த மாதிரி வந்து நின்றுச்சோ அதே மாதிரி இது நின்றுரும். அதனால பெருசாக வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நாட்டு நடப்பு தானே தெரிஞ்சுக்கிறோம், ஆனால் ஆர்வமாக தெரிஞ்சுக்கிறோம், முன்னாடியோட பயங்கர ஆர்வமாக தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறோம். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் எனக்கு என்ன சஜஷன் கொடுக்கலாம் பாருங்களேன். நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லிட்டு இருக்கோம் யூடியூப்ல. ஓகே, சில இடங்களில் நமக்கே பாடம் தேவைப்படுது, எனக்கே தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது இதை ஜெயிச்சவங்க இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த சகோதரர் பார்க்கும்போது எனக்கு தெரியுது, அவர் கண்டுக்கிறதே கிடையாது, நியூஸே பார்க்கறது கிடையாது. கடைசி நம்ம சொல்லுவோம், ஓகே இப்படி தான் நியூஸ் நாட்டில் நல்லது, ஓகே ட்ராமா பக்கத்தில் வந்துச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன் அப்படின்றவரை நிறுத்திக்கிறார் அவர். ஆனால் நம்ம நியூஸ் எல்லாம் பார்த்துன்னு வரோம், காலம்புறம் மத்தியானம் சாயந்தரம். நான் ஒரு நாளைக்கு இப்போ வந்து உண்மையை சொல்லணும்னா ஒரு ரெண்டு ரெண்டு கூட கம்மி தான், நாலு ஹவராவது நியூஸ்க்காக செலவு பண்ணுறேன் இப்போ ஏப்ரல் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம். இது ரொம்ப அதிகமான டைம் நான் கொடுக்குறேன்னு நல்லாவே தெரியுது. இருந்தாலும் அப்படி தான் இருக்கும். அது எப்படி IPL பதினெட்டு வருஷத்தில் டோட்டலாக இப்போ ஆல்மோஸ்ட் அடுத்த எபிசோடில் நான் IPL பார்க்கவே மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிச்சு எனக்கு. ஏன்னா தோனி கிளம்பி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அதில் ஒரு பெரிய சுவாரஸ்யம் எனக்கு வரல, அதனால இருக்காது அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி இந்த நியூஸும் கொஞ்சம் கொஞ்சம் போக போக நியூஸாக மட்டும் பார்க்குற மாதிரியும் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாத மாதிரியும் இருப்பேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எனக்கு என்ன சஜஷன் கொடுப்பீங்க? இதை இந்த டிஸ்ட்ராக்ஷனை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஐடியா கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் நம்மகிட்ட ஐடியா கேட்பாங்க, நமக்கு தெரிஞ்ச நம்ம சொல்லுவோம். இங்கே எனக்கே ஐடியா தேவைப்படுது. ஓகே, எனக்கு ஆன்சரும் தெரியும். ஓகே, தெரியாமலாம் இல்லை, நிறைய நிறைய யோகா பண்ணணும், டிவி ஆஃப் பண்ணிடணும், இதெல்லாம் எனக்கும் தெரியும். இருந்தாலும் பாருங்களேன், எனக்கு உள்ள நான் சொல்கிறேன், எனக்கு உள்ள ரெண்டு பேர் இருக்கும். ஏன்னா என்னோட புரிதல் அதுதான். ஒன்று ஒரு ஆர்எஸ்எஸ்காரனாக இருக்கேன், ஒரு இடத்துல ஒரு ராஜயோகியாக இருக்கேன். இதுக்குள்ளே நடக்கிற கிளாஷ் தான் பிரேமானந்த நாராயணன். ஓகேவா? ஸோ சில டைம் வந்து இந்த ராஜயோகி மேலே நிற்பார், சில டைம் இந்த ஆர்எஸ்எஸ்காரன் மேலே நிற்பார். இன்னைக்கு நிலவரத்தில் இந்த ஆர்எஸ்எஸ்காரன் கொஞ்சம் மேலே இருக்கிறதுனால தான் இந்த இது நடக்குது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். எப்போ இந்த ராஜயோகி மேலே வந்துடுறாரோ நான் சரியாயிடுவேன் அப்படின்னு எனக்கு புரியுது. ஓகே, நீங்கள் தான் எனக்கு இதில் சஜஷன் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா அது படித்து பார்க்குறேன். எனக்கு அது ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, ஒரு தகவல். நேற்று நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, குழந்தைங்களுக்கு டுவெல்த் ரிசல்ட்டு வந்துருச்சு இன்னைக்கு. அதுபடி குழந்தைங்க ரிசல்ட் வந்துருச்சு. அதில் பெரியவ வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு எடுத்திருக்கா. சின்னவ வந்து ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு எடுத்திருக்கா. இதில் நல்ல விஷயம் என்னென்னா, என் பெரிய பொண்ணு தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருக்கா. கம்ப்யூட்டர் சயின்ஸில் தொண்ணூத்தாறு மார்க் எடுத்திருக்கா. இந்த டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாகவே எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஒரு வாட்டி கூட, ஒரு வாட்டின்னு இல்லை, ரொம்ப விரல விட்டு என்ற அளவுக்கு தான் கம்ப்யூட்டருக்காக எங்கிட்ட கேட்க வந்திருக்கான். கடைசி எக்ஸாம் டைம்லாம் வரவே இல்லை, நானே பார்த்துக்கிறேன். நான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் அது மாதிரி மார்க்லையும் காமிச்சிட்டேன். ஓகே, இப்போ குழந்தைங்க பாஸ் ஆகிட்டாங்க, மார்க் எடுத்து காமிச்சிட்டாங்க. இப்போ நான் பாஸ் ஆகணும் அப்படின்னா என்னென்னா, அப்போ நான் குழந்தைங்களை ஒரு காலேஜ் போடணும். இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி இதெல்லாம் ஓப்பன் ஆகிடுச்சு. ஒரு குழந்தைங்க வந்து ஐநூறுரூவான்னு நினைக்கிறேன் அப்ளிகேஷன் ஃபார்ம். ரெண்டு குழந்தைங்க அப்ளை பண்ணணும், ஃபீஸ் கட்டணும், அது எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து கட்டணும். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. ஐ மீன், எங்கேருந்து வரும், எப்படி வரும்லாம் தெரியல. ஆனால் எல்லா ட்ராமாவில் எப்படி நடந்ததோ அது மாதிரி இதுவும் நடக்கும், சரியாயிடும்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியும். சரிங்களா? ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.